வணக்கம் மக்களே. கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் விடுபட்ட தகுதியுள்ள மகளிர் வரும் ஜூலை 15ஆம் தேதி முதல் புதிதாக விண்ணப்பிக்கலாம் எனவும், இதற்காக அன்றைய தினம் தமிழ்நாடு முழுவதும் 10,000 இடங்களில் சிறப்பு முகாம்கள் நடத்தப்படும் என சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் கூறியுள்ளார். 2021 தேர்தலை திமுக வெற்றி பெற முக்கிய காரணங்களில் ஒன்று மகளிருக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் வழங்கப்படும் என்ற கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம். ஆட்சிக்கு வந்து 2 ஆண்டுகள் ஆனபோதும் நிதி நிலைமையை காரணம் காட்டி magalir urimai thogai வழங்கப்படாத நிலையில் 2023 செப்டம்பர் மாதம் முதல் கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டம் செயல்படுத்தப்பட்டு வருகிறது. ஆரம்பத்தில் அனைவருக்கும் magalir urimai thogai வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்ட நிலையில் பின்பு அது தகுதியுள்ள மகளிருக்கு என மாற்றி அமைக்கப்பட்டது. இதனால் பலர் விண்ணப்பித்தும் பயன்பெற முடியாமல் போனது. இதனால் மகளிருக்கிடையே கடும் அதிருப்தி ஏற்பட்டது. பிறகு பட்டியல் சரிபார்க்கப்பட்டு சிலர் நீக்கப்பட்ட நிலையில் தற்போது 1,14,00,000 பயனாளிகள் பயனடைந்து வருகின்றனர். மாதந்தோறும் 15ஆம் தேதி அவரவர் வங்கிக் கணக்குகளில் 1000 ரூபாய் வரவு வைக்கப்படும் நிலையில் புதிதாக ரேஷன் கார்டு பெற்றவர்கள், விடுபட்ட தகுதி வாய்ந்த குடும்ப தலைவிகள் தங்களுக்கு 1000 ரூபாய் கிடைக்கவில்லை என தொடர்ந்து திமுகவினரிடம் குறை கூறி வந்தனர். இந்த நிலையில் கடந்த பட்ஜெட் கூட்டத்தொடரில் தகுதி வாய்ந்த அனைவருக்கும் magalir urimai thogai வழங்கப்படும் என்ற அறிவிப்பு வெளியானது. மேலும் ஜூன் மாதம் 4ஆம் தேதி இந்த உரிமை தொகைக்கு விண்ணப்பிக்கலாம் என தமிழ்நாடு அரசு கூறியிருந்தது. ஆனால் அப்போது முதல் தற்போது வரை விண்ணப்பிக்க முடியவில்லை. இந்த நிலையில் பயனாளிகள் எளிதாக விண்ணப்பிக்கும் வகையில் தமிழ்நாடு முழுவதும் 10,000 இடங்களில் மக்களுடன் முதல்வர் சிறப்பு முகாம்கள் நடைபெற இருக்கிறது. மக்களுடன் முதல்வர் முகாம் ஏற்கனவே தமிழகத்தில் நடத்தப்பட்டு வரும் நிலையில் magalir urimai thogai என்றே இந்த முகாம் நடத்தப்படுகிறது. அதாவது கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் விடுபட்ட தகுதியுள்ள மகளிர் வரும் ஜூலை 15ஆம் தேதி முதல் புதிதாக விண்ணப்பிக்கலாம் எனவும், இதற்காக அன்றைய தினம் தமிழ்நாடு முழுக்க 10,000 இடங்களில் சிறப்பு முகாம்கள் நடத்தப்படும் என சமூக நலன் மற்றும் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் கீதா ஜீவன் கூறியுள்ளார். தூத்துக்குடியில் அமைப்புச்சாரா தொழிலாளர் நல வாரியத்தில் உறுப்பினராக பதிவு செய்வதற்கான சிறப்பு முகாம்கள் நடைபெற்ற நிலையில் அதில் கலந்து கொண்டு பேசிய கீதா ஜீவன், கலைஞர் மகளிர் உரிமை தொகை திட்டத்தில் பெண்கள் 15ஆம் தேதி முதல் விண்ணப்பிக்கலாம் எனவும், இதற்காகவே 10,000 சிறப்பு முகாம்கள் நடத்தப்படும் என்றார். மேலும் தகுதியுள்ள பெண்கள் அனைவரும் விண்ணப்பிக்கலாம் எனவும், ரேஷன் கடைகளில் கைரேகை வைக்க வேண்டும், கருவிழி பதிவு செய்ய வேண்டும் உள்ளிட்டவை மத்திய அரசு தமிழகத்துக்கு கொடுக்கும் நெருக்கடி எனவும், மத்திய அரசின் திட்டம் மூலம் பணம் பெறும் அனைவரும் கைரேகை பதிவு செய்ய வேண்டும் எனவும் மத்திய அரசுதான் அறிவுறுத்தியுள்ளது என்றார். இந்த ஒரு தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் மறக்காம இந்த வீடியோவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கும் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணி விட்டுருங்க. இது போன்ற பயனுள்ள தகவல்களை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள KUTTY INFO சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. நன்றி.